அன்புக்குரியவர்களே, இன்று குழந்தை வளர்ப்பு என்பது மிகவும் ஒரு கடினமான காரியமாக பார்க்கப்படுகிறது. குழந்தைங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுப்பதல்ல குழந்தை வளர்ப்பு, மாறாக அவர்களுடைய மனதை வளர்ப்பதுதான் பெற்றோரின் முக்கியமான கடமையாகும். அவர்கள் உங்களை பார்த்துதான் கற்றுக்கொள்கிறார்கள். எனவே அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்க விரும்புறீங்களோ அப்படி நீங்க முதல்ல வாழ ஆரம்பிச்சா போதும். அவர்களுக்கு எல்லாவற்றையும் வாங்கி கொடுக்கிற நாம் முதல்ல நேரத்தை கொடுக்குறோமா? அவங்க கேள்வி கேட்கும் பொழுது நான் இப்ப பிஸியா இருக்கேன், அப்புறமா சொல்றேன் அப்படின்னு சொல்றோமா? அந்த அப்புறமா எப்ப வரும்? அன்புக்குரியவர்களே, நீங்கள் சொல்வதை கேட்டு உங்கள் குழந்தை வளர்வதை விட உங்களை பார்த்து கவனித்து வளர்வதுதான் அதிகம். எனவே உங்களை முதலில் வளர்த்து கொள்ளுங்கள், அவர்கள் தானாக வளருவார்கள். Bible நாம் வாசிக்கிறோம், நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். எவர் கலங்கமற்ற நேர்மையான வாழ்க்கை நடத்துகிறாரோ அவருடைய பிள்ளைகள் அவரின் காலத்திற்கு பின் நற்பேறு பெறுவார்கள். எங்கள் அன்பு ஆண்டவரே, கலங்கமற்ற வாழ்க்கை வாழ்ற ஒரு நல்ல ஞானத்தை எங்களுக்கு தாங்க. உங்களுடைய அருளால் நிரப்புங்க. பெற்றோர்களை ஆசீர்வதிங்க. பிள்ளை வளர்ப்ப கற்றுத்தாங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.